திடீர்னு மனசெல்லாம் பாரமா இருக்கா? உடம்பெல்லாம் வேர்க்குது, கை கால்லாம் நடுங்குது, ஹார்ட் பீட் வேகமா அடிக்குதா? இது ஸ்ட்ரெஸ்ஸுனால ஏற்பட்டுச்சுன்னா உங்க மூளைக்குள்ள ஒரு அலாரம் அடிக்குதுன்னு அர்த்தம். ஸ்ட்ரெஸ் எப்படி ஒரு ஃபயர் அலாரம் மாதிரின்னு போன வீடியோல பார்த்தோம். இந்த அலாரம் திடீர்னு அடிச்சா எப்படி ஆஃப் பண்றதுன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். நாம ஒழுங்கா ஓட்டிக்கிட்டு போகும்போது வேற ஒரு வண்டி நம்ம ரூட்ல கட்டடிக்குது. ஒரு முக்கியமான வேலை இன்னைக்குள்ள முடிச்சாகணும். டிவி பார்க்கும்போது திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகுது. இந்த மாதிரி நேரங்கள்ல உங்களுக்குள்ள ஒரு பேனிக் வரும் இல்லையா? இந்த திடீர் ஸ்ட்ரெஸ் தான் அக்யூட் ஸ்ட்ரெஸ்னு சொல்லுவாங்க. இது நம்ம மனசுக்கு ஒரு எமர்ஜென்சி மாதிரி. இதை ஹேண்டில் பண்ண ரெண்டு சிம்பிள் வழிகள் இருக்கு. ஒன்னு, அஞ்சு வழி அமைதி. இது 5-4-3-2-1 technique சொல்லுவாங்க. இதுல 5 ஸ்டெப் இருக்கு. ஸ்டெப் 1, உங்களை சுத்தி இருக்கிற 5 விஷயங்களை பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற சேரு, நோட் புக் ஏதாவதுன்னு இருக்கலாம். ஸ்டெப் 2, 4 விஷயங்களை தொட்டு பாருங்க. உங்க மேல இருக்கிற துணி, டேபிள், அந்த மாதிரி எது வேணா இருக்கலாம். ஸ்டெப் 3, உங்களை சுத்தி இருக்கிற 3 விஷயங்களை கவனமா கேளுங்க. கிளாக்கோட சத்தம், காத்தோட சத்தம். ஸ்டெப் 4, 2 விஷயங்களை வாசனை பாருங்க. உங்க பெர்ஃப்யூமு இல்ல காஃபி கப்பு, ஏதாவது பக்கத்துல இருக்கிற விஷயங்கள். ஸ்டெப் 5, டேஸ்ட். கடைசியா சாப்பிட்ட ஏதாவது விஷயமா இருக்கலாம். இல்லைன்னா தண்ணி குடிச்சு பாருங்க, அது கூட டேஸ்ட் இருக்கு. இப்படி நம்ம மனசை நம்ம சுத்தி இருக்கிற விஷயங்களுக்கு நிலைப்படுத்தினா ஸ்ட்ரெஸ் மறந்து போயிடும். ரெண்டாவது, மூச்சு பயிற்சி. இது நீங்க பல இடங்களை கேட்டிருப்பீங்க. ஏன்னா இது ஹார்ட் பீட்டை குறைச்சி பேனிக்கை ஹேண்டில் பண்ண சூப்பரான வழி. மூச்சு பயிற்சிகள் நிறைய இருக்கு. ஆனா ஒரு சுலபமான டெக்னிக் சொல்லணும்னா 4-7-8 technique. ஒரு 4 செகண்ட்க்கு மூச்சை நல்லா இழுங்க, 7 செகண்டுக்கு நிறுத்தி வைங்க, 8 செகண்டுக்கு நல்லா வெளில விடுங்க. இது 3 தடவை பண்ணீங்கன்னா ஸ்ட்ரெஸ் நல்லா குறையும். இதெல்லாம் நடக்கிற காரியமான்னு தோணுதா? முதல்ல செய்யும் போது வேணா கொஞ்சம் ஆக்வர்டா இருக்கலாம். ஒரு பை சொல்லும் பொழுது கை தானா வருதுல்ல, அது மட்டும் எப்படி வந்துச்சு? அது மாதிரி நீங்க பார்த்து பயிற்சி பண்ணீங்கன்னா இதுவும் தானா ருட்டீன்ல வந்துடும். அப்புறமா ஸ்ட்ரெஸ் அலாரம் வரும்பொழுதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இதையும் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த டூல்ஸ் எல்லாம் திடீர்னு வர அக்யூட் ஸ்ட்ரெஸ்க்கு தான். சில பேருக்கு இந்த அலாரம் 24 மணி நேரம் அடிச்சிட்டு இருக்கும். அதுக்கு பேரு தான் கிரானிக் ஸ்ட்ரெஸ். அதை ஹேண்டில் பண்றதுக்கு வேற சில டெக்னிக்ஸ் இருக்கு. அடுத்த வீடியோவில் அந்த அலாரம் ஏன் எப்பவுமே அடிக்குதுன்னு பார்த்து அதை ஆஃப் பண்றதுக்கு ஒரு தீர்வு பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் பார்த்து யோசிங்க.